உலகத்தின் மூத்த தமிழ் குடியின் மாணவ நண்பர்களே, பாண்டியராஜனின் பவர் ஆஃப் motivation. சூப்பரா மச்சான், டே சூப்பர், ஆஹா, ஐயோ, ஆஹா. இப்படியெல்லாம் எத்தனை விஷயங்களுக்கு நம்ம கைத்தட்டுறோம். உனக்கு பிடிச்சமான ஒரு செயல் நடந்துருச்சுன்னா உன்னுடைய அத்தனை சந்தோஷத்தையும் வெளிப்படுத்த இந்த ரெண்டு கையை வச்சு நீ பாட்டுக்கு நிமிட கணக்க கைத்தட்டுற. உன்னுடைய உடல் மொழி அதை வெளிப்படுத்துது இல்லை? இது யாருக்காக கைத்தட்டுற யோசிச்சு பார்த்தியா? இப்போ கைத்தட்டினியே யாருக்காக? உனக்காகவா கைத்தட்டின? உன்னுடைய செயலுக்காகவா கைத்தட்டின? அடுத்தவன் செயலுக்கு அங்கீகாரம் கொடுக்க நீ கைத்தட்டுற இல்லையா? வெண்கல பூட்டை உடைச்சி விளக்க மாத்த திருடிட்டு போனானா சொலவடை. பூட்டு வெண்கலம் விலை மதிக்க முடியாதது. பூட்டை வெண்கலத்தில் இருக்க இதை உடைச்சா உள்ளார வெறும் தங்கம் வைரம் வைடூரியம் இருக்குன்னு நினச்சி ஒருத்தன் உடைச்சானான். அந்த வெண்கல பூட்டை உடைச்சி திறந்து பார்த்தா எல்லாம் விளக்கு மாறாக இருந்துச்சான், பயன்படுத்தாது. இப்படி தான் இந்த கைத்தட்டை பற்றியா? இதெல்லாம் ஒரு வெண்கல பூட்டு மாதிரி. யாருக்காக கைத்தட்டின யோசிச்சுப்பார். அடுத்தவர்களுக்காக கைத்தட்டிட்டு இருக்கிற. எதுக்கு அடுத்தவங்களுக்கு கைத்தட்டுற இல்லையா? உனக்கு பிடிச்சமானவர்கள், பிடித்த செயல். இன்னும் கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கி பார்ப்போமே. உன்னுடைய கதாநாயகன், உன்னுடைய கதாநாயகி, நம்ம ஊர் விளையாட்டு வீரர்கள், இவருக்கு தான் கைத்தட்டிட்டு இருக்கிற. தட்டு தப்பு இல்லை. இன்னைக்கு மாற்று சிந்தனையை யோசி. உனக்காக, உன் செயலுக்காக, உன்னுடைய வெற்றிக்காக நூற்றுக்கணக்கான பேர் கைத்தட்டுற அளவுக்கு உன் செயலை செய். அப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கு. அதுதான் வெற்றியாளர். இனிமேல் கைத்தட்டாத, யாருக்காகவும் கைத்தட்டாத, எதுக்காகவும் கைத்தட்டாத. உன்னுடைய செயலை பாராட்டி கைத்தட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கு. அப்படி ஒரு சாதனை செய்யா, அப்படி ஒரு சாதனை செய். இன்னைக்கு கைத்தட்டின மனிதர்கள் எல்லாம் அப்படி சாதித்தவங்க தான். உன் பள்ளிக்கு முன்னாடி உனக்கு ஒரு கட் அவுட் வைக்கணும்னு கற்பனை பண்ண.
எத்தனை பதம் புது படம் ரிலீஸ் ஆனோன்னே அந்த தேட்டர் முன்னாடி போய் அப்படியே அந்த கட் அவுட்டுக்கு கை தற்றிய லாட்ரி சீட்டை கிழிச்சு வீசி விசில் அடிக்கிறல்ல, உன்னுடைய ரசனை வெளிப்பாடு தப்பு கிடையாது. அதே மாதிரி உன்னுடைய கட் அவுட்டை நீ படித்த பள்ளியிலையும் நீ குடியிருக்கிற தெருவுலையும் கட் அவுட் வைப்பாங்க. இந்த பள்ளியில் படித்த மாணவன் 500க்கு 500, 600க்கு 600, ஸ்டேட் ஃபஸ்ட்டு. இந்த பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவன் இந்தியாவிலேயே முதல் மாணவன். அப்படி நீ படித்த கல்லூரியிலையும் நீ படித்த பள்ளியிலையும் உனக்கு 20 அடி 30 அடிக்கு கட் அவுட் வைக்கிற அளவுக்கும் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் கைத்தட்ட அளவுக்கும் ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கு. அதுக்கு பகுத்தறிவை பயன்படுத்து, தடைகளை உடை, நம்பிக்கையை விதை.